குளிக்காமல் சாப்பாடு என்பது நிஷித்தமாகிறது என்று. நாம் சாப்பிடுவதற்கு முன் குளிக்க வேண்டும் என்று சொன்னால் சில பேர் அதை சரியாக புரிந்து கொள்வதில்லை. எத்தனை தடவை ஒரு நாளைக்கு சாப்பிடுகிறோமோ ஒவ்வொரு தடவையும் சாப்பிடுவதற்கு முன்போடு குளிக்க வேண்டும் என்று சொல்கிறதா தர்மசாஸ்திரம் என்று சில பேர் மறுளுகிறார்கள். அப்படி கிடையாது. அப்படி கிடையாது என்பதை எப்படி விளக்குகிறார் சம்பர்த்தர் என்று பார்ப்போமானால், சமுத்பன்னே த்விஜஸ்நானே என்று அவனுக்கு ஒரு த்விஜன் இருக்கிறானே, இரு பிறப்பாளன், அவனுக்கு ஸ்நானே சமுத்பன்னே சதி, ஸ்நானம் பண்ண வேண்டி நேர்ந்து விட்டார். ஸ்நானம் எப்பொழுது பண்ண வேண்டி நேரும் என்பதை இங்கே கீழே சொல்லி இருக்கிறோம். குளியல் நேரிடுவது என்பது எப்பொழுது என்று கேட்டால், காலை தூங்கி எழுந்தும் போது எழுந்திருக்கும் பொழுது பல் தேய்த்து விட்டு குளிக்க வேண்டும். குளியல் அப்பொழுது பிராப்தமாகிறது, சமுத்பன்னமாகிறது. பிறகு எப்பொழுது என்றால், நாம் வெளியிலே ஏதாவது தீட்டு தொடக்கூடாததை தொட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணினோமானால் மறுபடியும் சமுத்பன்னம் ஸ்நானம் என்று குளியல் நேரிடுகிறது. அப்படி எவ்வப்பொழுதெல்லாம் குளியல் நேரிடுகிறதோ அப்பொழுதெல்லாம் குளித்தால்தான் நமக்கு சாப்பிடுவதற்கான தகுதி வருகிறது என்று இந்த வச்சனம் சொல்லுகிறது. சமுத்பன்னே த்விஜஸ்நானே புஞ்சீதா பிபேதவா. சில எழுத்துப்பிழைகள் இருக்கின்றன. காயத்யஷ்ட சஹஸ்ரந்து ஜபேத் ஸ்நாத்வா சமாஹிதஹ. இவர் என்ன சொல்கிறார்? குளித்து விட்ட பிறகுதான் சாப்பிடலாம். குறிப்பாக குளிக்க வேண்டியது நேர்ந்தால் குளித்தே ஆக வேண்டும், அதற்கு சாப்பிடுவதற்கு முன் குளித்தாக வேண்டும் என்கிறார். புஞ்சிதா சாப்பிடுவது என்று சொன்னால் அதே போலதான் பிபேதா என்பதும் பானம் பண்ணுவதும். முழு சாப்பாடு சாப்பிடுவதற்குத்தான் இந்த குளியல் நிர்பந்தம் இருக்கிறது. மற்றபடி விழுப்போடையோ தீட்டோடையோ பானங்களை எல்லாம் பண்ணலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக புஞ்சிதாத பிபேதவா என்று குடிப்பதானாலும் சரி சாப்பிடுவதானாலும் சரி குளிக்க நேர்ந்திருந்தால் குளித்து விட்டுத்தான் பண்ண வேண்டும் என்று ஸ்பஷ்டமாக சொல்லியாயிற்று. அதற்கு பிறகு ஒரு கேள்வி, ஏதோ ஒரு காரணத்தினாலே குளிக்க முடியவில்லை அல்லது குளிக்க விருப்பமில்லை, குளிக்காமலே ஒருவன் சாப்பிட்டு விட்டான், த்விஜன்தான், அவன் குளித்திருக்க வேண்டும் தான், குளிப்பதற்கான காரணங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன தான், இருந்தாலும் குளிக்கவில்லை, அப்படியே சாப்பிட்டு விட்டானானால் அவனுக்கு பாவம் வந்து விடுமே, அந்த பாவத்துக்கு என்ன கழுவாய் பிராயச்சித்தம் என்று கேட்டால் இந்த சம்பர்த்தர் சொல்லுகிறார், காயத்ரஷ்ட சஹஸ்ரம் துஜபேத் ஸ்நாத்வா பிராயஷ்சித்தம் காயத்ரி ஜபம் அது விதிக்க போகிறார். அதற்கு முன்னே ஸ்நாத்வா என்று ஒன்று சொல்கிறார். குளித்து விட்டு அந்த பிராயஷ்சித்தத்தை பண்ண வேண்டும்.